அந்த இது
உங்கள் வண்டியில் ஃப்ரண்ட் பிரேக் பேடு அடிக்கடி தேயுதா? அப்போ அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ.
இது லைட்டோட சேர்த்து அது சுத்தலாம் இல்லை ரெண்டுமே.
ஸோ இந்த பிரேக் பேடை பாருங்கள். இந்த பிரேக் பேடில் வந்து எவ்வளோ கோடு விழுந்திருக்குன்னு பாருங்கள்.
ம் அந்த அவுட்டர் கவரோட சேர்ந்து ஃபுல்லா.
இப்படி பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த கோடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி கோடுகள் விழுந்திருக்கு.
ம் மேலே.
இந்த கோடு விழுவுறதுக்கு காரணம் இந்த டிஸ்க்கு. ஸோ இதை வந்து ரோட்டார்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டாரில் வந்து இந்த மாதிரி பள்ளங்கள் இருந்தால் தான் உங்களோட பேட் அடிக்கடி தேயும். ஸோ உங்கள் பேட் அடிக்கடி தேயுதுங்கிறத வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இதுதான் அந்த வண்டியோட அலாய். ஸோ அந்த அலாயில் பாருங்கள், இந்த பிரேக் பேடு தேஞ்சு தேஞ்சு இதில் வந்து அந்த தூள் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து தெரியும். அந்த கார்னரில், இந்த கார்னர்லலாம் பார்த்தீங்கன்னா தூள் வந்து குறைஞ்சிருக்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வெறும் பிரேக் பேடை மட்டும் மாற்றாமல் இந்த ரோட்டாரு சேர்த்து மாற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி பிரேக் பேடு தேயறது உண்டான ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். இது வந்து ஒரு பயனுள்ள தகவல்.